ஓ Muruga, ஓ Aranga. இப்போ வந்து வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வெயில் காலத்தில் வந்து நம்மளே வந்து அடிக்கடி வந்து மோர் குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம், தேவையான குளிர்பானங்கள் குடித்து உடம்பை வந்து அதை டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி மற்ற ஜீவராசிகள், இந்த குருவி, காக்கா, இந்த மாதிரி பறவைகள், அப்புறம் மற்ற விலங்குகளுக்கெல்லாம் எப்படின்னா அதுவும் ரொம்ப கஷ்டப்படும் இந்த வெயில் காலத்தில். அதுக்கு நீங்கள் வந்து என்னென்னா, உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி வைங்க. ஒரு பவுலில், ஒரு பெரிய இதில், அண்டாவில், இதில் எதுலையாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தண்ணி வைங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, மேலே காலையில் கொஞ்சம் காக்காக்கு சாதம் அல்லது பொட்டுக்கடலை அல்லது பூந்தி ஏதாவது உணவு கொஞ்சம் வைங்க. இதெல்லாம் வச்சிங்கன்னா அந்த உயிரினங்களும் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து பசியாறும், தாகம் தீர்க்கும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்சது நம்ம மட்டும் வாழ்ந்தால் பத்தாது, மற்ற உயிரினங்கள் வாழ்கிறப்ப நம்மளும் நல்லபடியாக வாழ்வோம் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில். அதனால் காலையில் தயவு செய்து மொட்டை மாடியில் ஒரு இதில் தண்ணி, கொஞ்சம் உணவு உங்களால் முடிஞ்ச அளவு டெய்லி இந்த சம்மர் சீசன் முடிகிற வரைக்கும் வைங்க. ஓ Muruga, ஓ Aranga.